Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்றைய அரசியல் கள பரபரப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை அறிவித்திருக்கிறார். அவர் கட்சி அறி அறிவித்த அந்த நொடியிலிருந்து தற்போது வரை அரசியல் களம் ஒரு மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய களமாகத்தான் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியினுடைய பெயர், அதாவது தமிழ்நாடு அப்படின்னு அவர் குறிப்பிடலை, தமிழக அதாவது தமிழகம் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. ஏற்கனவே இந்த தமிழ்நாட்டில் இந்த பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்கள், இது ஒரு தனி நாடு அப்படின்னு பேசுறவங்க, நாட்டை துண்டாடக்கூடிய சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இது ஒரு கேள்விக்குறியாகவும் அவர்களுக்கு ஒரு சவுக்கடியாகவும் தான் இருக்குது இவர் வச்சிருக்கிற பெயர். அதாவது தமிழகம் அப்படிங்கிற மாதிரி குறிக்கிறத முன்னிலைப்படுத்தி தமிழக அப்படின்னு வச்சிருக்கிறாரு. ரெண்டாவது வெற்றி கழகம், அதாவது இந்த பெயர்ல பாத்தீங்கன்னா திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் வந்து அவருடைய கட்சி பெயர்ல வந்து பயன்படுத்தலை. அப்போ விஜய் வந்து திராவிடத்தை வந்து ஏத்துக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது அவருடைய பெயர்ல இருந்து நமக்கு தெரிய வருது. திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து அவர் பயன்படுத்தலை. ஏன் ஏனென்றால் ஏற்கனவே இந்த தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலம் திராவிடர்கள் இந்த நாட்டை ஆண்டு திராவிட கொள்கையினால் மக்களை ஏமாற்றி ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி திராவிடத்தின் பெயரால் சாதி சாதிய கொடுமைகள், தீண்டாமைகள் எல்லாம் திராவிட ஆட்சியாளர்கள் இவர்கள் வந்து தொன்று தொட்டு இந்த திராவிட மண் என்று பேசக்கூடியவர்களால் நடந்து அரங்கேறிய சம்பவம் பல இருக்கிறது. ஸோ இவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை வந்து பயன்படுத்தலை. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறைகளை வந்து பிஜேபியை சேர்ந்த திரு எச் ராஜா வந்து விஜயை வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு விமர்சனம் செய்யும் பொழுது, ஆம் நான் ஜோசப் விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவருடைய லெட்டர் பேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அப்படின்னு வந்து கையெழுத்துட்டு இருந்தாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்சி அறிவிப்பின் பேர்ல வந்து வெறும் விஜய் அப்படிங்கிற பேரை தான் பயன்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வைத்திருந்த குங்குமம் ஒரு குறியீடாக பேசப்படுகிறது. இவர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேரை பயன்படுத்தலை, அப்புறம் விஜய்ங்கிற பேரை தான் வந்து பயன்படுத்துறாரு, நெத்தியில குங்குமம் வச்சிருக்கிறாரு. ஒண்ணுமே புரியலையே, இது என்னவா இருக்கும், இவர் இவர் வந்து யாரை எதிர்கொள்ள போறார், இந்த கட்சி வந்து என்ன சொல்ல வருது? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வந்து இது ஒரு அரசியல்ல வந்து தேர்தலில் வந்து நிற்க போறதா சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் யாருக்கும் ஆதரவும் இல்லை, நாங்கள் போட்டியிடவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கான தேர்தல் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்கே எழுது. இதுல வந்து எந்த கட்சி அதிக பாதிக்கப்படும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு சின்ன கணக்கெடுப்பு எடுப்போம். அதாவது நான்காம் தலைமுறையாக இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு திமுகவிற்கு இது ஒரு மிகப்பெரிய அடியாகத்தான் இருக்கும். இந்த ஆட்சியில் ஏற்படக்கூடிய ஏற்படுத்திய பல பிரச்சனைகள், பல விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து திமுகவின் மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு அதிருப்தியில தான் இருக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிற மக்கள். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாஜக ஒரு புறம் வந்து அண்ணாமலை தமிழகத்தில் பாஜகவை காலூன்றி விட்டு தாமரைக்கு மக்கள் வாக்களிக்கக்கூடிய, இளைஞர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. பாஜகவும் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு கணிசமான இடங்களில் வெல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, வளர்ந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்துகிறார் விஜய் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அவருடைய கொள்கை என்ன, அரசியல் ஸ்டாண்டு என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லலை. ஸோ அது சொல்ல வந்தாதான் இவர் வந்து யாரை முழுமையாக எதிர்க்கிறார் அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். அதாவது நாட்டை ஆள்வது அவருக்கு வந்து பெரிய ஒரு கான்செப்டா அவர்கிட்ட இல்லை, மாநிலத்தை ஆள்வதில் தான் அவர் கவனம் செலுத்துறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அரசியலில் தேர்தலில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த கட்சியை முறையா வந்து தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் அங்கீகாரம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. சின்ன முன்ன இதுக்கப்புறம் தான் ஒதுக்குவாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஇஅதிமுக வந்து மூணு துண்டு நாலு துண்டா உடஞ்சி சின்னாபின்னமா இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விஜய் அறிவித்திருக்கக்கூடிய இந்த ஒரு கட்சி விஜய்க்கு சாதகமாக கூட இருக்கலாம். ஏன்னா விஜயினுடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்சிகள்ல இருக்கலாம். அவர்கள் வந்து திமுக, அதிமுக, பாமக, பா பாஜக, இப்படி காங்கிரஸ், இப்படி பல கட்சிகளை வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரசிகர்கள் வந்து தன் அந்த கட்சியில உறுப்பினர்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லாம் மீண்டும் விஜய் பக்கம் வருவார்களா? ஏனென்றால் விஜயினுடைய படத்திற்கு பல முட்டுக்கட்டுகளை போட்டவர்கள், அவருடைய படம் வெளியாவதில் பல சச்சரவுகள் இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தளபதி என்கின்ற வார்த்தை அதை வந்து யார் பயன்படுத்தணும் யார் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு பெரிய விவாதமே நடந்து அரங்கேறியது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது விஜய் மனசுல ஏதோ ஒன்று நினைச்சுதான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இதனால் இதனால் யாருக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத அவர் கட்சியினுடைய கொள்கை அறிவிச்ச பிறகுதான் சொல்ல முடியும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கிறவர்கள் விஜயை இப்பவே வந்து கொம்பு சீவி விடுறாங்க. அதாவது அவர் வந்து ஆஹ் நீட்டுக்கு ஆதரவா இருக்கிறாரா இல்லையா, இல்லை நீட்டுக்கு எதிர்ப்பா இருக்கிறாரா அப்படின்னு ஒரு சிலர் கொம்பு சீவுறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசினுடைய திட்டங்கள், மோடி அரசின் மீது ஏன் வந்து விஜய் வந்து இன்னும் எதுவும் சொல்லலை, விமர்சனம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது, அதாவது இப்போதுல இருந்து ஒரு கொம்பு சீவுகின்ற இந்த ஜால்ராக்களை போடுகின்ற ஒரு சிலர் இப்பவே அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா விஜய் வந்து ரொம்பவும் தெளிவாக இருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் என்பது அவ்வளோ ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அரசியல்ல பலரையும் சந்திக்கணும், பல பிரச்சனைகளை பல விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டும். இதை இவற்றையெல்லாம் கடந்துதான் அரசியலில் சாதிக்க முடியும். சினிமாவிலிருந்து வந்தவர்கள் பலர் அரசியல் கட்சி தொடங்கி இந்த தமிழகத்தில் காணாமல் போயிருக்கிறார்கள். விஜய் அரசியல் எப்படி கை கொடுக்கும் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதால் இங்கு இருக்க இங்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு உண்மையிலேயே ஒரு பயம் இருக்கிறது. அந்த பயத்தை வேறொரு மூலமாக, அதாவது இவர்கள் நேரடியாக விஜயை எதிர்கொள்ள முடியாதவர்கள் பத்திரிகையாளர் என்கின்ற போர்வையில் சிலரை கேள்விகளால் ஏவி விடலாம், அல்லது வேறு சில இடங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கலாம். இவற்றையெல்லாம் விஜய் தமிழக வெற்றி கழகம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.